அரிசி, மைதா, வெள்ளை சர்க்கரை இந்த மூணையும் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாதுங்கிற நோக்கத்தோட ஆரம்பித்த ஒரு உணவகம். உணவின் மூலமாகவே உடல் நலத்தை சரி செய்ய முடியுங்கிற நம்பிக்கையில் Chennai யில் மருத்துவம் படிச்சுட்டு அமெரிக்காவில் மருத்துவராக இருக்கிற சர்க்கரை நோய் மருத்துவர் திருமதி பாரதி தான் பிறந்த ஊரான Chennai யில் ஒரு மருத்துவமனை கட்டாமல் இந்த உயர்திணை சிறுதானிய உணவகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக நம்ம நாட்டில் அதிகம் பேரை பாதிச்சிருக்கிற சர்க்கரை நோய்க்கு சிறுதானிய உணவுகள் தான் நல்ல தீர்வுங்கிற நோக்கத்தில் இங்கே உணவு தர்றாங்க. Chennai Ambattur டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுக்கு பக்கத்தில் இருக்கிற Happy Food Streetல இவங்களோட தாயார் திருமதி வடிவாம்பாள் அவர்களுடைய மேற்பார்வையில் இந்த உயர்திணை சிறுதானிய உணவகம் நடத்தப்படுது.
எங்களுடைய உணவகத்தினுடைய நோக்கமே அரிசி எந்த விதத்துலேயும் கலக்கக்கூடாதுங்கிற எண்ணம் தாங்க. எதுலேயுமே நாங்கள் அரிசியோ அரிசி மாவோ ரவையோ மைதாவோ எதுவுமே நாங்கள் கலக்கிறது இல்லைங்க. என் பொண்ணு டாக்டராக இருந்தாலும் மருந்து மாத்திரை இல்லாமல் நம்மளால் எது செய்ய முடியும்னு நினச்சி அவங்க இந்த உணவகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளால் ஆனது கொஞ்சமாவது சர்க்கரையை கட்டுப்படுத்தணும், வராமல் தடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க இதை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இங்கே ஆஸ்பத்திரி நடத்தி மாத்திரை மருந்து கொடுத்து சரி பண்ணணுங்கிற நோக்கம் இல்லை. உழவின் மூலமாக சரி செய்ய முடியும்னு ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குதுங்க அவங்களுக்கு. அந்த நம்பிக்கையை மக்களுக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. தெரியாமல் உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒயிட் ரைஸ் இல்லைங்க, இந்த மாதிரி சிறுதானியத்தில் தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்ன உடனே ஒரு ஐம்பது பர்சன்ட் உட்காடுறாங்க. உட்காந்து சரி என்னென்னு ட்ரை பண்ணுறோன்னு பண்ணுறாங்க. ஒரு ஐம்பது பர்சன்ட் வேண்டாங்க, நாங்கள் நல்ல பசியோடு இருக்கோம், எங்களுக்கு இது சாப்பிட்டா பசி அடங்கும்னு எங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு வெளியே கிளம்பிடுறாங்க. எல்லாமே சிறுதானியந்தாங்க, எதுவுமே அரிசி கலக்கல. இட்லி, தோசை, பொங்கல், மத்தியானம் திணை சாமை இந்த இதில் தாங்க சாம்பார் சாதம், தயிர் சாதம், ஒரு புளியஞ்சாதமோ ஏதோ ஒரு வெரைட்டி சாதம் ஒன்று பண்ணுறோங்க. அதுவும் இல்லாமல் தனியாக வே சாதமாக கேட்குறவங்களுக்கு சாதம், சாம்பார், வத்த குழம்பு, கூட்டு, அந்த விதத்தில் ரெண்டு வகையில் சாப்பாடு கொடுக்குறோங்க மத்தியானத்தில்.
வயசு முப்பத்தெட்டு தான் ஆகுது. அதுக்குள்ளே சுகர் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உணவு முறையை மாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதோட ஒரு முதற் ப ஒரு ஸ்டெப்ஸாக, ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக சரி இதை ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே வந்திருக்கேன். சரி, சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் டேப் டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம நார்மலாக ரெகுலராக சாப்பிட்றது நார்மல் இட்லி, நார்மல் தோசை அந்த மாதிரி சாப்பிட்டுருக்கோம். சிறு தானியம்னும் போது அந்த டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் உடம்புக்கு நல்லது அப்படின்னும் போது இப்போ கூட இன்ஃபேக்ட் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா லைட்டாக ஃபீல் பண்ணுறோம்.
சிறுதானியம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஐட்டம் பண்ணுறோங்க. ஒரு நாளைக்கு வரகு, ஒரு நாளைக்கு சாமை, ஒரு நாளைக்கு திணை, ஒரு நாள் குதிரைவாலி, அப்படி மாற்றி மாற்றி செய்கிறோங்க. நீங்கள் இது கொ கொழக்கட்டை இருக்குதுங்க, பணியாரம் இருக்குது, ராகி இடியாப்பம் இருக்குது, வரகு இடியாப்பம் இருக்குதுங்க. சுண்டல் போடுறோம் ஈவினிங். நைட்டு தோசை, சப்பாத்தி, பூரி, ராகி அடை எல்லாமே இருக்குதுங்க. நைட்டில் டீ காப்பி யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. வெறும் சுக்குமல்லி காப்பின்னு நாங்களே பொடி தயார் பண்ணி நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க.
இந்த பக்கமெல்லாம் எப்போல்லாம் வருவேனோ அப்போல்லாம் இங்கே வந்து சாப்பிட்டு போவேன். ஒன் தேர்ட்டி வந்துட்டு இந்த ஃபுட்டுக்கு வந்து ஓகே தான். லஞ்ச் வந்து ஓகே தான். நார்மல் மீல்ஸுக்கு வந்து இது எவ்வளவோ பெஸ்ட்டு. மில்லட்ஸில் பண்ண ஸ்வீட்டு, அப்புறம் மீல்ஸு எல்லாமே, ரைஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது.
சாப்பிட்டு போகிறவங்க நல்லா பேசுகிறாங்க. விருப்பம் இல்லாமல் சாப்பிட வருவாங்க. வந்து உட்காந்து இல்லைங்க நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். உட்காந்து சாப்பிட்டு நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ண தெரிஞ்சங்க, ரொம்ப நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கன்வின்ஸ் பண்ணுறோங்க. பண்ணி அதுலேயே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சாப்பிட வைக்கிறேங்க. இல்லைங்க நாலு பேர் வந்திருக்கீங்க, ஒரு பிளேட் மட்டும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் உட்காருவாங்க. உட்காந்து ஒன்று மட்டும் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குங்கன்னு மறுபடியும் மூணு பேர் வாங்கிக்குவாங்க. நல்ல உணவுங்க, வருத்தமெல்லாம் இல்லைங்க. ஆமாங்க, நம்ம நல்ல உணவு தர்றோம், நம்ம நல்ல எண்ணத்தோடு கொடுக்குறோம். நம்ம என்றைக்கும் நம்மளுக்கு நல்லது நல்லபடியாக தெரிஞ்சு எல்லாம் வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குதுங்க. அதே மாதிரி நம்பிக்கை நடந்துக்கிட்டு வருதுங்க. ம்
திணை சாப்பாடு அப்படின்றப்ப நம்ம அதிகமான குவான்டிட்டி எடுக்கணும்னு அவசியம் கிடையாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எனக்கு வந்து இது சாப்பிட்டாவே என்னோட ரெக்குயர்மெண்ட், அதாவது ஃபுல்லாக ஃபுல்ஃபில்லாக சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. குவான்டிட்டி வைஸ் வந்து கம் பார்க்கும்போது கம்மியாக தெரியும், பட் வந்து திணைன்றப்ப நல்லா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக கவர் ஆயிடுது நம்மளுக்கு ரெக்குயர்மெண்ட்டு.
மாறணும்னு சொல்கிறாங்க. அவங்களே வந்து நல்ல உணவாக இருக்குது, சாப்பிட்டு பழகணும், நாங்களும் இப்போ தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம், வீட்லேயும் போய் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
சிறுதானிய இட்லி, அதுலேயே கொஞ்சம் மசாலா, அந்த மசாலா இட்லி மாதிரி கொடுத்தாங்க, அது நல்லா இருந்தது. அது போக சிறுதானிய தோசை, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. வீட்டில் கேட்டால் இது எப்படி செய்கிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெருசாக தெரியல, டைமும் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாருமே நானும் என் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒர்க்கிங்கிறதுனால ரெண்டு பேருமே டைம் கிடைக்கிறது இல்லை. ரெடிமேடாக கிடைக்கிற இந்த இட்லி தோசை மாவு வாங்கி ஊற்றிடுவாங்க.
நம்ம சின்ன வயசுலலாம் மருந்து போடாமல் இல்லாமல் சா உணவு கிடச்சிது சாப்பிட்டோங்க. இப்போ எங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. எனக்கு இருக்கிற தெம்பு இப்போ பதினாறு வயசு பிள்ளைங்களுக்கே இல்லைங்க. இப்போ உணவால் அது மாதிரி தான் உடம்பு கெ கெடுதுன்னு தெரியுதுங்க. தெரிஞ்சும் அந்த குழந்தைங்க திருந்த மாட்டேங்குது. ஜங்க் ஃபுட் தான் சாப்பிட்றேங்குதுங்க. ஆமாங்க. இதே சின்ன குழந்தைங்கள ஒரு ஏழு எட்டு வயசு குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர்றாங்க. அது சாப்பிட்டு கொஞ்சம் திருப்தி அடைஞ்சிட்டு போகுதுங்க. நல்லா இருக்குதுங்க, சூப்பருங்கன்னு சொல்லிட்டு போகுதுங்க. நடுத்தர ஏஜ் தான் கொஞ்சம் சிரமப்படுறாங்க. ஒரு வயசு குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வர்றாங்க, கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக கொடுக்கலாங்கங்கிறோம். ப்ரெக்னென்ட் லேடி வர்றாங்க, அவங்க சாப்பிட்லாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக சாப்பிட்லாங்கன்னு சொல்கிறோம். அப்புறம் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. வாழைப்பூ வடை நாங்கள் பிரதானமாக செய்கிறோங்க. வாழைப்பூவை நல்லா செஞ்சு போட்டு அது ஒரு ஒரு மாதிரி எது சத்தோ அதை மட்டும் தேடி தேடி செய்கிறோங்க. வாழைத்தண்டு வாழைத்தண்டு யாரும் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க ஹோட்டலுங்களில், அரியறதுக்கே சிரமப்படுவாங்க. நாங்கள் வாழைத்தண்டு அரிஞ்சு பொரியல் பண்ணுறோம், கூட்டு பண்ணுறோம். வாழைப்பூ நிறைய யூஸ் பண்ணுறோம். கீரை எல்லாமே எல்லா விதமான கீரையும் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு கொடுக்குறோம். எது எது என்னென்ன யாராவது சொல்கிறத கேட்டும் அந்த ஐ சொல்கிறவங்க அபிப்பிராயத்தையும் நாங்கள் எடுத்துக்கிறோம். எடுத்து நாங்கள் அந்த மாதிரி செய்கிறோங்கன்னு சொல்லியும் அவங்களையும் ஊக்குவிக்கிறோம். அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு வர்றோங்க. எங் எங்ககிட்ட ப வசதி இருக்குது, அது நாலு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படி தான் நாங்கள் செய்கிறோமே தவிர ஒரு நாள் கூட நம்ம அரிசி உணவு ஆரம்பிச்சிருந்தா நல்லா இருப்போமேன்ற எண்ணம் வந்ததே இல்லைங்க.
ஃபாஸ்ட் ஃபுட் காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்க இதில் இது இந்த மாதிரி உணவகங்கள் நிறைய வரணுங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இப்போ ஒவ்வொரு உணவும் பார்க்கும்போது வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கு.
ஃபுல் வெஜிடேரியனுங்க. எங்கள் வீட்டுகளெல்லாம் அது கம்பு சாதமெல்லாம் வெய்ய காலமான நல்லா பண்ணி சாப்பிடுவோங்க. கம்பு சாதம் தயிரும் இல்லாமல் வெய்ய காலத்தில் சாப்பாடே கிடையாதுங்க. ஆமாங்க. அப்போ சாப்பிட்டது இப்போ நான் இன்னும் தெம்பாக இருக்கேன், இன்னும் நல்லா வே ஆக்டிவாக இருக்கேங்க. எல்லா வேலையும் செய்கிற அளவுக்கு இருக்கேன். காலையில் வந்துட்டு ராத்திரி போகிறேன். பத்து மணி நேரம் நல்லா இதாக ஹெல்த்தியாக இருக்கேங்க. கடையில் சோர்ந்து போகாமல், மத்தியானத்தில் போய் ரெஸ்ட் எடுக்காமல் ஃபுல்லாக நல்லா இருக்கிறேங்க. நான் எனக்கு செவன்ட்டி ஃபோர் ஆகுதுங்க. ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம. ம் ம்.
Uh, it is very good. I feel light. So I'm feeling better than previously, whatever my food have. Especially, I don't want to take rice too much. So it is a very good and healthier option for me.
நம்ம எங்கள் உணவகம் வந்து Ambattur telephone exchange bus stand Happy Food ஸ்ட்ரீட்டுன்ற food மார்க்கெட்டுக்குள்ளே கடை இருக்குங்க. டைமிங் வந்து காலையில் ஏழுலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்குங்க. நாலு வேளை உணவும் கிடைக்குங்க எங்கள் ஹோட்டலில். மருத்துவரை சந்திக்காமல் மருத்துவமனை செல்லாமல் வாழும் வரை நலமுடன் வாழ நல்ல உணவுக்கு உயர்திணை உணவகம் வாருங்கள். உயர்தர சைவ சிறுதானிய உணவகம்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க msf, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.